எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம்.
ஸ்டார் ஹெல்த்தில் சூப்பர் ஸ்டார்னு ஒரு பிளான் வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. Health insurance policy health insurance இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு வருது அந்த பிளான் வந்துட்டு, அந்த ப்ராடக்ட் வந்துட்டு. அந்த ப்ராடக்டோட முக்கிய அம்சங்கள், முக்கிய பெனிஃபிட்டை பற்றி நம்ம விற்பனை மேலாளர், சென்னை மயிலாப்பூர் விற்பனை மேலாளர் திரு செல்வம் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Super star health policy பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் sir.
Super star health policy பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி இந்தியாவோட ஹெல்த் இன்சூரன்ஸ் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ். அந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு அருமையான பாலிசியை நாம் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சூப்பர் ஸ்டாரோட பெனிஃபிட்டை பற்றி இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன்.
சார், என்ட்ரி ஏஜ் இது எப்படிங்க சார் இந்த பிளானில்?
இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஏஜ் வந்து 18 வயசுக்கு மேலே இருந்து எந்த வயசில் இருக்கிறவங்களும் இந்த பாலிசியில் என்ட்ரி ஆகிட்டு நியூ பாலிசி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
எனி ஏஜுங்கிறது ஹைலைட்டு இந்த பிளானோட.
ஆமாங்க, 100 வயசு வரைக்கும் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் ஃபேமிலியாகவும் எடுக்கலாம், இண்டிவிஜுவலாகவும் எடுக்கலாம்.
Okay sir.
இந்த பாலிசியில் அவங்க கவர் பண்ணிக்கலாம்.
Sum insured option, policy term இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சம் இன்சூர்டு பார்த்தீங்கன்னா, சம் இன்சூர்டு அப்படின்றது வந்து பாலிசியோட கவரேஜை குறிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5 லட்சத்திலிருந்து மேக்சிமம் 1 crore coverage வரைக்கும் நம்ம ஸ்டார் ஹெல்த்தில் சூப்பர் ஸ்டார் பாலிசியில் இருக்குது.
பாலிசி டேமுங்க சார், 1 இயர் 2 இயர் அப்படி எத்தனை வருஷம்?
இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா பாலிசியோட டேர்ம் அப்படின்றது நாம் ப்ரீமியம் கட்டுற காலத்தை குறிக்கும். இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா 1 இயர்லேருந்து 2 இயர், 3 year, maximum 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ப்ரீமியம் டிஸ்கவுண்டட் ரேட்டில் நாம் பாலிசி எடுக்கலாம்.
சரிங்க sir.
3 வருஷம் வரைக்கும் பாலிசி எடுக்கலாம்.
இப்போ 3 இயர்ஸ் எடுத்துகிட்டா டிஸ்கவுண்ட் இல்லை?
டிஸ்கவுண்ட் இருக்கும், டிஸ்கவுண்ட் இருக்கும்.
Okay sir. Initial waiting period, specific waiting period, PED waiting period, இந்த டீட்டெயில் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் sir.
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் வெயிட்டிங் பீரியடு ப்ளஸ் வந்து எக்ஸிஸ்டிங் ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்க்கான வெயிட்டிங் பீரியட் எல்லா கம்பெனிலையும் சேமாக இருக்கும். நம்ம சூப்பர் ஸ்டார் பாலிசிலையும் பார்த்தீங்கன்னா இனிஷியல் வெயிட்டிங் பீரியட் 30 நாள், எக்ஸப்ட் ஆக்சிடென்டல் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டை தவிர்த்து வர மற்ற டிசீஸ்க்கு seasonable disease, dengue, chikungunya, corona fever, typhoid, malaria இந்த மாதிரியான சீசனபிள் டிசீஸ்க்கெலாம் 31வது நாள்லேருந்து கவரேஜ் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபைடு டிசீஸ்க்கு வெயிட்டிங் பீரியட் இருக்கும்.
Okay sir.
அது வந்து பார்த்தீங்கன்னா இஎன்டி சம்மந்தமான surgeries, kidney stone, gallbladder stone, piles, varicose veins, uterus சம்மந்தமான சர்ஜரிஸ், நீ ரீப்ளேஸ்மெண்ட், கேட்ராக்ட் இந்த மாதிரியான ஸ்பெசிஃபைடு டிசீஸ்க்கான வெயிட்டிங் பீரியட் 2 வருஷம் இருக்கும்.
Okay sir.
பாலிசியில் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனிதிங் எதனா அவங்களுக்கு டிசீஸ் இருக்குது, சுகர் இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இந்த மாதிரியான எக்ஸிஸ்டிங் டிசீஸ்க்கு 3 வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும் இந்த பாலிசியில்.
Okay sir. Room rent எப்படிங்க சார் இந்த பாலிசியில்?
இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் 3 விதமான வேரியன்ட் இருக்குங்க.
எந்த வேரியண்ட் வேணாலும் ஒரு கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த வேரியண்ட்டுக்கான பெனிஃபிட் வந்து சின்ன சின்ன பெனிஃபிட் மாடிஃபை ஆகிடும். என்ன அப்படின்னா இந்த பாலிசியில் எசென்சியல், ப்ரிஃபர்டு, செக்யூர், அதுக்கப்புறம் கிளாசிக்குன்னு ஒரு 4 விதமான வேரியண்ட் இருக்குது. இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ப்ரிஃபர்டு அப்படின்றத எல்லா பெனிஃபிட்டையும் ஆட் பண்ணி நாம் சொல்லிட்டு இருக்கோம். ரூம் ரெண்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எசென்சியல் ப்ராடக்ட் அப்படின்ற பாலிசியில் மட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏசி ரூம் நம்ம கொடுக்குறோம். மற்ற ப்ராடக்டில் any room type category customer choose பண்ணிக்கலாம். எனி ரூம் மீன்ஸ் வந்து சிங்கிள் ஏசி ரூம் எடுத்துக்கலாம், சிங்கிள் ப்ரைவேட் எடுத்துக்கலாம், ஈவன் டீலக்ஸ் ரூம் கூட அவங்க வந்து எலிஜிபிள் எடுத்துக்கலாம்.
சார் வந்து இதில் எசென்சியல், ப்ரிஃபர்டு, செக்யூரு, கிளாசிக்கு 4 ஆப்ஷன் இருக்கிறதா சொன்னீங்க.
கிளாசிக் 4 ஆப்ஷன் இருக்குது. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து சூப்பர் ஸ்டார் கிளாசிக் அப்படின்னு ஒரு வேரியன்ட் இருந்தது.
சூப்பர் ஸ்டார்லேயே 4 வேரியன்ட் இருக்குது.
இப்போ நம்ம வந்து எசென்சியல், ப்ரிஃபர்டு, செக்யூர் அப்படின்ட்டு 3 வேரியண்ட்டு அதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கோம்.
செக்யூர் இதில் ஃப்ரீஸ் your ஏஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது எதுக்குங்க சார்?
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் your age அப்படின்னா இப்போ ஒரு பாலிசியில் ஒருத்தவங்க என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து 5 years once age slab படி அவங்களுக்கு ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி அப்படின்னா இப்போ 40 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் ஒரு ப்ரீமியம் கண்டினியூ ஆகும். 46லேருந்து 50 வயசு வரைக்கும் ஒரு ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகிட்டு கண்டினியூ ஆகும்.
கொஞ்சம்
ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக எல்லா கம்பெனிலையும் இதே மாதிரி தான் வந்து ப்ரீமியம் டிசைன் பண்ணியிருப்பாங்க அவங்களோட பாலிசியோட ஆக்சுவலிஸ். ஸோ அதில் என்ன அப்படின்னா நாம் ஒரு பாலிசியில் என்ட்ரி ஆகிட்டோம் அப்படின்னா இப்போ கிளைம் இருந்தாலும் இல்லைன்னா, கிளைம் இல்லைன்னா சில இப்போ கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, நான் வந்து 10 வருஷமாக பாலிசி கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு எந்த விதமான கிளைமும் கிடையாது, ஆனால் ப்ரீமியம் வந்து ஏஜ் படி வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அதனால் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் பாலிசியில் பெஸ்ட்டான ஒரு பெனிஃபிட் ஆட் பண்ணியிருக்கோம், ஃப்ரீஸ் your age. அது என்ன அப்படின்னா பாலிசியோட 55 வயசு வரைக்கும் கிளைமே பண்ணலை அப்படின்னா அந்த பாலிசி ஹோல்டருக்கான ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ஸ்லாப்னால இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. கிளைம் இல்லாத வரைக்கும் 55 வயசு வரைக்கும் ப்ரீமியம் சேஞ்ச் ஆகாது. இதுக்கு என்ட்ரி ஏஜ் பார்த்தீங்கன்னா 50 வயசுக்குள்ளே இந்த பாலிசியில் என்ட்ரி ஆயிருக்கணும். 55 வயசு வரைக்கும் ப்ரீமியம் சேஞ்ச் ஆகாது. இப்போ ஒரு 35 வயசுல இருக்கிற ஒரு கஸ்டமர் பாலிசியில் என்ட்ரு ஆகிறாரு அப்படின்னா அவருக்கு 36லேயே ப்ரீமியம் மாறும். ஸோ அப்படி மாறுறதுலேருந்து அந்த கஸ்டமர் 55 வயசு வரைக்கும் கிளைம் பண்ணலன்னா ப்ரீமியம் மாறவே மாறாது. இதுதான் இந்த பாலிசியோட மெயின் பெனிஃபிட்.
ஏஜ் ஸ்லாப் மாறினாலும் ப்ரீமியம் மாறாது, அதாவது கிளைம் இல்லைன்னா.
மாறாது மாறாது மாறாது.
ஓகே சார். ஆட்டோமேட்டிக் ரீஸ்டோரேஷன் இந்த பிளான்ல இருக்காங்க சார்.
நார்மலாக ஆட்டோமேட்டிக் ரிஸ்டோரேஷன்ன்றது என்ன அப்படின்னா ஒரு பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா சம் இன்சூர்டுக்கு மட்டும்தான் கஸ்டமர் ப்ரீமியம் கட்டுவாங்க. சம் இன்சூர்டுக்கு மட்டும்தான் கம்பெனியும் லயபிலிட்டி பொறுப்பேற்றுக்கும். இந்த பாலிசியை பொறுத்தளவுக்கு சில பெனிஃபிட் அடிஷ்னலாக நம்ம ஆட் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸில் யாரோ ஒருத்தருக்கு அட்மிட் ஆகிட்டாங்க. அட்மிஷனில் வந்து அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் ப்ரீமியமே வந்து இப்போ கவரேஜே காலி ஆயிடுச்சு சிங்கிள் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸில். நெக்ஸ்ட் இன்சூர்டு பர்சனுங்களுக்கு அவங்களுக்கு கவரேஜ் இல்லாத இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்டார் ஹெல்த் ப்ராடக்டில் சூப்பர் ஸ்டாரில் என்ன ஒரு பெனிஃபிட் ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக் ரீஸ்டோரேஷன்ற ஒரு பெனிஃபிட் இருக்குது. இந்த பெனிஃபிட் வந்து எப்போ அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா, எப்போ நம்ம பைசா கட்டி எடுத்த சம் இன்சூர்டு 10 லட்ச ரூபாய் காலி ஆகுதோ, நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கு மறுபடியும் ஒரு 10 லட்ச ரூபாய் ரீஸ்டோர் ஆகிடும்.
சார், இதில் ஒரு டவுட்டுங்க. பார்ட்டிலி பார்ட்டிஸ்னால் வந்து ரீஸ்டோர் ஆகுமா, இல்லை ஃபுல்லாக ஜீரோ ஆனதுக்கப்புறம் சம் இன்சூர் ரீஸ்டோர் ஆகுங்களா?
பார்ஷியல் யூட்டிலைசேஷன் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 லட்ச ரூபா பாலிசியில் ஒருத்தர் ஒரு சிங்கிள் பர்சன் ஒரு 6 லேக்ஸ் கிளைம் பண்ணிட்டாரு, பேலன்ஸ் 4 லேக்ஸ் தான் இருக்குது.
ஆமாங்க சார்.
நெக்ஸ்ட் பர்சன் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகுறாரு, அவருக்கு வந்து 10 லேக்ஸ் பாலிசி கிளைம் வருது அப்படின்னும் போது பேலன்ஸ் 4 லேக்ஸாக கூட யூஸ் பண்ண அமௌண்ட் அந்த 6 லேக்ஸ் என்ன யூஸ் பண்ணாரோ அதை ஆட் பண்ணி 10 லேக்ஸ் கவரேஜை நாம் ரீஃபில் பண்ணி தருவோம்.
10
இதுதான் பார்ஷியல் யூட்டிலைஸ் பண்ணும்போது மறுபடியும் ஃபுல் சம் இன்சூர்டுக்கான கிளைம் வருது அப்படின்னாலும் 10 லேக்ஸ் கொடுப்போம்.
வரும்.
இல்லை ஃபுல் சம் இன்சூர்டு 10 லேக்ஸே காலி ஆயிட்டனாலும் இன்னொரு சம் இன்சூர்டு நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கு அவருக்கு கிடைக்கும்.
இந்த ஆட்டோ ரீஸ்டோரேஷன் எத்தனை வாட்டி கொடுப்பீங்க சார்? ஒரே வாட்டிங்களா இல்லை மல்டிபிள் டைமுங்களா?
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிசியில் அன்லிமிட்டெட் டைம்ஸ் நம்ம ஆட்டோமேட்டிக் ரீஸ்டோரேஷன் எடுத்துக்கலாம். அன்லிமிட்டெட் டைம்ஸ் அப்படி எப்படின்னா, ஈச் அண்ட் எவ்ரி ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கும் உங்களுக்கு 10 லேக்ஸ் 10 லேக்ஸ் அப்படின்ட்டு அன்லிமிட்டடாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்.
Okay sir.
No capping இந்த பாலிசியை பொறுத்த அளவுக்கு.
குமுலேட்டிவ் போனஸ் இதில் எப்படிங்க சார்?
இந்த பாலிசியோட ரெண்டு விதமான சூப்பர் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போனஸ் இருக்குது. ஒன்று வந்து குமுலேட்டிவ் போனஸ், இன்னொன்று லாயல்ட்டி போனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் Cumulative போனஸ்ன்றது வந்து நார்மலாக சூப்பர் ஸ்டாரில் இருக்கிற காமன் பெனிஃபிட்.
சரிங்க sir.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் இந்த வருஷம் பாலிசி எடுக்கிறீங்க, நெக்ஸ்ட் இயர் ரெனியூவல் பண்ணும்போது 50% உங்களுக்கு சம் இன்சூர்டில் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ 10 லட்ச ரூபா பாலிசிக்கு அடிஷ்னலாக ஒரு 5 லட்ச ரூபா போனஸ் ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 50% வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் ஆட் ஆகும். ஸோ 10 லட்ச ரூபா பேசிக் சம் இன்சூர்டு, அடிஷ்னலாக போனஸ் வந்து 2 வருஷத்தில் இன்னொரு 10 லட்ச ரூபாய் ஆட் ஆகிருக்கும். இதுதான் cumulative bonus.
Sir, organ donor expense, அதாவது நான் ஒருத்தர் பாலிசி நான் எடுத்திருக்கேன், எனக்கு உடல் உறுப்பு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இன்னொருத்தர் வந்து உறுப்பு தானம் பண்ணுறாரு. ஸோ உறுப்பு தானம் பண்ணும்போது அவருக்கு உண்டான மருத்துவ செலவு இதில் ஏற்றுப்பாங்களா?
இந்த பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன் டோனர் எக்ஸ்பென்சஸ் கவரேஜ் நம்ம கொடுக்குறோம். கஸ்டமருக்கு வந்து டோனராக இருக்கிறவங்களுக்கான போஸ்ட் காம்ப்ளிகேட்டட் அந்த ஆப்ரேஷன் பண்ணி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டோனாருக்கு எதனா அதுக்கப்புறம் பிரச்சனை வருது அப்படின்னா இந்த கவரேஜிலிருந்து அந்த டோனாருக்கும் இன்சூரன்ஸு கிளைம் பண்ணிக்கலாம். போஸ்ட் காம்ப்ளிகேஷன் பிரச்சனைகளை இதில் பார்த்துக்கலாம்.
ஓகே. இந்த பிளானில் டெலி கன்சல்டேஷன் மூலமாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாமாங்க சார்?
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டெலி கன்சல்டேஷன் வந்து அன்லிமிட்டடாக நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர், காய்ச்சல், ஜலதோஷம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்மளோட ஸ்டார் டெலி மெடிசன் டீம் அப்படின்னு இருக்குது. அந்த டீம் கிட்ட நாம் கால் பண்ணி நம்மளோட உடல் நலத்தை பற்றி அவங்கக்கிட்ட சொன்னோம்னா நம்ம அவங்க மூலிமா நம்மளுக்கு ஃப்ரீயாக டெலி கன்சல்டேஷன் கிடைக்கும்.
Okay sir.
அதுக்காக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் நம்ம கலெக்ட் பண்ணுறது இல்லை.
Okay sir. Sir, home care ட்ரீட்மெண்ட்னா என்ன? இந்த பாலிசியில் ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் கவரேஜ் வருங்களா?
ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட்ன்றது பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே பார்க்குற மருத்துவம். இந்த டெலி கன்சல்டேஷன் சொன்னோம் இல்லையா, அந்த டெலி கன்சல்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட்டுக்கான சிகிச்சையை வந்து அவங்க உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ காய்ச்சல் இருக்குது, சீசனல் டிசீஸ் வருது அப்படின்னும் போது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணுன்ற அவசியம் இல்லாமல் நம்மளோட டாக்டர் ட்ரீட்மெண்ட் டாக்டர் டீம் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம்னா, நம்மளோட உடல் நலத்தை பற்றி அவங்க கிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து மருந்து மாத்திரைகளை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீட்டில இருந்தே ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கான ஃபெசிலிட்டியை வந்து அவங்க நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. ஈவன் நர்சிங் அசிஸ்டண்ட்டோட வீடு தேடி வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நம்மளோட ஸ்டார் ஹெல்த் ட்ரீட்மெண்ட்டில், ஸ்டார் ஹெல்த் பாலிசியில் இந்த ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
டொமிசிலியரி ஹாஸ்பிட்டலைசேஷன் என்னங்க சார்? இது கவர் ஆகுங்களா இந்த பாலிசியில்?
டொமிசிலரி ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் அப்படியா என்னென்ன அப்படின்னா, வீட்டில் ஒருத்தர் வந்து படுத்த படுக்கையாக இருக்காரு, அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாத நிலையில இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அந்த கஸ்டமருக்கு வந்து வீட்டில இருந்தே பார்க்குற மருத்துவம் தான் மேக்சிமம் 3 நாளைக்கு மேலே எக்ஸிட் ஆகுது ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டும் டொமிசிலரி ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸில் கவர் பண்ணிக்கலாங்க.
ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாரு, ஃப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் எத்தனை நாள் வந்து இந்த இன்சூரன்ஸில் கவர் பண்ணுவாங்க சார்?
நார்மலாக சூப்பர் ஸ்டார் பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கஸ்டமர் அட்மிட் ஆகுறாரு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் வந்து கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டியில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டியில் ரூம் ரெண்ட்லேருந்து, டாக்டர் ஃபீஸ்லேருந்து, நர்சிங் சார்ஜஸ்லேருந்து, ஆப்ரேஷன் தியேட்டர் சார்ஜஸ்லேருந்து, ஐசியூ எக்ஸ்பென்சஸ்லேருந்து, அங்கே நடக்கிற டயக்னோசிஸ் எக்ஸ்பென்சஸ் வரைக்கும் த்ரூ கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டியில் பார்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
அது ரிலேட்டடாக முன்னாடி எதனா ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, கன்சல்டேஷன், எதனா எக்ஸ்ரே, ஸ்கேனு, மருந்து மாத்திரை இங்கே அந்த வியாதி சம்மந்தமாக வாங்கியிருக்காங்க, செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரீ ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் 90 நாளுக்கான செலவுகளை இந்த இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஸ்கேன்.
இது மட்டும் ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு. டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் 6 மாதம் 180 நாளுக்கான எக்ஸ்பென்சஸை இன்சூரன்ஸில் நாம் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட்டில் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்.
ப்ரீ போஸ்ட் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸை பொறுத்த அளவுக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் பேசிஸில் நாம் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், டே கேர் ட்ரீட்மெண்ட்னா என்னங்க சார்? அது இந்த பாலிசியில் கவர் ஆகுங்களா?
டே கேர் வந்து மினிமம் 24 மணி நேரத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு மட்டும் நாம் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி அவைல் பண்ணுறோம். சில ப்ரொசீஜர், கேட்ராக்டு, சின்ன சின்ன கட்டிங் ஆப்ரேட் பண்ணுறது, காது ஜவ்வு கிழியிற மாதிரியான ஆப்ரேஷன்கள் பண்ணுறது, இது எல்லாம் பார்த்திங்கன்னா மினிமம் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நடக்கும். இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து அட்மிஷனும் இருக்கும், டிஸ்சார்ஜும் இருக்கும். ஜென்ரல் அப்சர்வேஷனில் பேஷண்ட்டை வச்சு ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து டே கேர் ப்ரொசீஜரில் கவர் பண்ணிக்கலாம். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் டே கேரில் பண்ணலான்ட்டு ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நாம் ஸ்டார் ஹெல்த்தில் டே கேரில் பண்ணிக்கலாம்.
லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்களோ கவர் ஆகும். மாடர்ன் ட்ரீட்மெண்ட்னா என்னங்க சார்? அது இந்த பாலிசியில் கவர் ஆகுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா மெடிக்கலோட அட்வான்டேஜ் வளர வளர மாடர்ன் டிசீஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு.
அட்வான்ஸ் டெக்னாலஜி.
அது தகுந்தாப்புல மெடிக்கலோட அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டும் அதிகமாகிட்டு இருக்குது. Robotic surgery, balloon plasty, sinuplasty, deep brain stimulation, அதுக்கப்புறம் ஓரல் கீமோதெரபி, இந்த மாதிரியான நவீன மருத்துவத்துக்கான சிகிச்சையும் இந்த பாலிசியில் 100% கேஷ்லெஸில் கவர் பண்ணுறாங்க.
ஓகே,
மற்ற கம்பெனிங்கெலாம் பார்த்தீங்கன்னா 50% கவர் பண்ணுவாங்க. நாம் 100% என்ன சம் இன்சூர்டு எடுக்கிறீங்களோ அந்த சம் இன்சூர்டு ஃபுல்லாகவே கிளைம் பண்ணிக்கலாம் இந்த பாலிசி.
மற்ற பிளான் எல்லாம் ஒரு 10% 20% அந்த மாதிரி தான்.
ஆமாம், சில ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ வந்து ஓகே கேன்சருக்கு வந்து பர்டிகுலர் பார்ட் கொடுப்பாங்க. இந்த பாலிசியில் அந்த மாதிரி எந்த சப்ளிமிட்டும் கிடையாது. 100% நாம் மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டு கவர் பண்ணிக்கலாம்.
ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்னா என்னங்க சார்? அதில் என்னென்ன கவர் ஆகுது? இதில் கவர் ஆகுமா இந்த பாலிசியில்?
அதாவது ஆயுர்வேதிக், யுனானி, சித்தா, ஹோமியோபதி இந்த மாதிரியான இயற்கை முறை மருத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ஹாஸ்பிட்டலில் நாம் இன்பேஷண்ட்டாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்னா இந்த பாலிசியில் அப் டு சம் இன்சூர்டு வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கலாங்க.
கேஷ்லெஸ் தான் சார், ரீஇம்பர்ஸ்மெண்ட்?
கேஷ்லெஸ் தாங்க, கேஷ்லெஸ்.
ஆனால் கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஆத்தரைஸ்டு.
ஆமாம், கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கணும். நேஷனல் அக்ரிகேட் போர்டு அந்த கவுன்சில் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டலில் தான் இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் நம்ம கவர் பண்ணுறோம்.
ஓகே, இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ரோடு ஆம்புலன்ஸ், ஏர் ஆம்புலன்ஸ் இதெல்லாம் இருக்காங்க சார்?
ரோடு
எவ்வளோ கவர் பண்ணுவாங்க?
நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோடு ஆம்புலன்ஸ் வந்து அப் டு சம் இன்சூர்டு வரைக்கும் நம்ம கவர் பண்ணுறோங்க. ஏர் ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏர் டு ஏர் அந்த மாதிரி ஃபெசிலிட்டியில் மேக்ஸிமம் 5 lakhs வரைக்கும் நேஷ்னல் டிசாஸ்டர் அந்த மாதிரியான டைமில் வந்து பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ண முடியாத கண்டிஷனில் ஏர் ஆம்புலன்ஸ் வந்து நாம் ப்ரொவைட் பண்ணுறோம்.
சரிங்க சார். 5 லேக்ஸ்.
மேக்ஸிமம் ஏர் ஆம்புலன்ஸுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் கவரேஜ் கொடுக்கும்.
ஓகேங்க சார்.
ரோடு ஆம்புலன்ஸை பொறுத்த அளவுக்கு வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் இன்சூர்டு வரைக்கும் கவர் பண்ணுறோம்.
அதுக்கு இன்னொரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி. ஓகே சார். பிரீமியம் வெய்வர்னு ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது என்னங்க சார் சூப்பர் ஸ்டாரில்?
இந்த பாலிசியில் சூப்பர் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வேவர் பெனிஃபிட்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் இண்டஸ்ட்ரியிலே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா கிரிட்டிக்கல் இல்னஸ்னால, இப்போ கேன்சரு, ஹார்ட் டிசீஸ் இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் இல்னஸ்னால பாலிசி ஹோல்டர் வந்து இறந்துடுறாரு அப்படின்னும் போது அந்த வருஷத்துக்கான பிரீமியத்தை மட்டும் நாம் 12 கிரிட்டிக்கல் இல்னஸ் இருக்குது, அந்த 12 கிரிட்டிக்கல் இல்னஸில் ஏதோ ஒரு வகையில் வந்து கஸ்டமர் இறந்துடுறாரு அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு அந்த வருஷத்துக்கான பிரீமியத்தை நாம் தள்ளுபடி பண்ணிடுறோம்.
சரிங்க sir. Okay sir.
அதுதாங்க premium waiver benefit.
Domestic second medical opinion அப்படின்னா என்னங்க சார்? அந்த
இப்போ நார்மலாக வந்து இ ஒப்பீனியன் நம்ம ஸ்டாரில் கேட்கலாம் ஃப்ரீயாகவே டெலி கன்சல்டேஷன் டீம் கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்றாங்க அப்படின்னும் போது கஸ்டமருக்கே அது இப்போ நம்ம பண்ணிக்க வேண்டாமே, அதை தள்ளி போடலாமே அப்படின்னும் போது அந்த மாதிரியான டவுட் இருக்குது அப்படின்னா அவங்களோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் eopinion@starhealth.in காணிச்சு நம்ம மெடிக்கல் டீம் கிட்ட, ஸ்பெஷலிஸ்ட்டு கிட்ட ஒப்பீனியன் வாங்கிக்கலாங்க.
சார் சூப்பர் ஸ்டாரில் வந்து அடிஷ்னல் கவர்னு ஏதோ இருக்குதா சொன்னாங்க. அந்த அடிஷ்னல் கவர்னா என்னங்க சார்?
நார்மலாக சூப்பர் ஸ்டாரில் இன்பில்டாக எல்லா பெனிஃபிட்டும் இருக்கும். என்னென்ன அப்படின்னா ரூம் ரெண்ட்டு கவர் பண்ணுவோம், ப்ரொஃபஷனல் ஃபீஸு அந்த இதுவெல்லாம் கவர் பண்ணுவோம்.
அதான் டிஃபால்ட்டாக வந்துருங்க
டிஃபால்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா போனஸை கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் ரிஸ்டோரேஷனை கவர் பண்ணுவோம். இந்த மாதிரியான இன்பில்டு பெனிஃபிட் தனியாக பாலிசியோட பேசிக் கவர்ஸ். அது அடிஷ்னல் கவர்ஸ்ன்றது வந்து அடிஷ்னலாக வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டன் பெனிஃபிட் வந்து நாம் அடிஷ்னல் பெனிஃபிட்டாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அது என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா லாயல்ட்டி போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். நார்மலாக போனஸ் வந்து தனியாக இருக்கும். லாயல்ட்டி போனஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா கிளைம் இருந்தாலும் இல்லைனாலும் எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா 100% போனஸ் அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். நோ கேப்பிங், எந்த விதமான கேப்பிங்கும் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு போனஸ் தனியாக 50-50 ஆட் ஆகும். லாயல்ட்டி போனஸ்ன்றது வந்து every year 100% 100% 10 lakhs 10 lakhs 10 lakhs வந்து கிளைம் இருந்தாலும் இல்லைனாலும், முக்கியமாக அந்த பாயிண்ட் அதுதான் வந்து இந்த பாலிசியோட ஹைலைட். கிளைம் இருந்தாலும் இல்லைனாலும் இது வந்து போனஸ் ஆட் ஆகிக்கிட்டே போகும். எவ்வளோ வருஷம் பாலிசி கட்டுறாங்களோ அவ்வளோ வருஷத்துக்கு 100% போனஸ் ஆட் ஆகிக்கிட்டே போகும். இது வந்து லாயல்ட்டி போனஸ்.
சார். இந்த அடிஷ்னல் கவரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம் இன்சூர் மல்டி பிளேயர்னு ஒன்று இருக்குது, அது என்னங்க சார்?
அது சம் இன்சூர்டு மல்டிப்ளேயருன்றது பார்த்தீங்கன்னா நாம் முன்னாடி கேட்ட மாதிரி தான் டேர்ம் கேட்டார் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர், 2 இயர், 3 இயர்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாங்க சார்.
நம்ம லாங் டேர்ம் பாலிசி 3 இயர் பாலிசியாக வந்து பாலிசி எடுக்கும்போது இந்த பாலிசியில் வந்து சம் இன்சூர்ட் மல்டிப்ளேயர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்குறோம்.
சரிங்க.
என்ன அப்படின்னா, இப்போது 10 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாரு. First year, second year 10 lakhs, third year 10 lakhs, அது ஒரு 20 லேக்ஸ் போனஸ் ஆட் ஆயிருக்கும். இந்த 30 லேக்ஸ் போனஸ் அக்குமுலேட் ஆகிற அமௌண்ட்டை ஃபஸ்ட் இயரே கிளைம் பண்ணலாம். அதுதான் வந்து சம் இன்சூர்ட் மல்டிப்ளேயர்.
ஓ, okay okay okay.
இப்போ Some insured 10 லட்ச ரூபா எடுத்திருக்காரு, 3 வருஷம் பாலிசியாக எடுக்கிறாருன்னும் போது ஃபர்ஸ்ட் இயரே ஏதோ ஒரு டிசீஸ்க்கு 30 லட்சம் ரூபாய்க்கான கிளைமை யூஸ் பண்ணிக்கலாம்.
Yes, claim பண்ணலாம். ஓகே. பிரீமியம் ரிட்டர்ன் என்னங்க சார் அடிஷ்னல் கவரில்?
ப்ரீமியம் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிசியில் நம்ம ஸ்டார் ஹெல்த் பாலிசியோட புல்லட்டின் பாயிண்ட் இதெல்லாம் premium return, premium waiver benefit, loyalty bonus அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதாவது இன்பில்டு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரிட்டர்ன் இப்போ நார்மலாக வந்து 5 வருஷம் ப்ரீமியம் பே பண்ணியிருக்காங்க ஒரு கஸ்டமர். அவருக்கு வந்து 5 வருஷமாக கிளைமே இல்லை அப்படின்னும் போது 6வது வருஷம் அவரோட ப்ரீமியம் கட்டினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் என்ன ப்ரீமியம் கட்டியிருந்தாரோ அந்த ப்ரீமியத்தை ரிட்டர்ன் பண்ணிடுறோம் 6th இயரில்.
சார், இந்த ஆப்ஷனல் கவரில் ஹெல்த் பூஸ்டர்னு ஒன்று இருக்குது, அது என்னங்க சார்?
ஹெல்த் பூஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷம் கிளைம் ஃப்ரீ இயராக இருக்குது, அவர் கிளைமே பண்ணலை அப்படின்னும் போது ஏழாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அப் டு 100% 10 lakhs policy எடுத்திருந்தாங்கன்னா அடிஷ்னலாக ஹெல்த் பூஸ்டர்ன்ற ஆப்ஷனில் ஒரு 10 lakhs போனஸையும் ஆட் பண்ணுறோம்.
சார், டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்னு இந்த ஆப்ஷனல் கவரில் ஒன்று வருது அடிஷ்னல் கவரில், அது என்னங்க சார்?
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் கவரில் டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வென்டிலேட்டரு, அதுக்கப்புறம் வந்து oxygen concentrator, CPAP machine, wheel chair, இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நாம் அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கோ ரெண்டல் எடுக்கிறதுக்கோ நாம் கிளைம் கொடுக்குறோங்க.
சார், இந்த அடிஷ்னல் கவரில் கிரேஸ் பீரியட் கவர் அப்படின்னு ஒன்று வருது, அது எதுக்குங்க சார்? அது
நார்மலாக எந்த கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா டியூ டேட் வரைக்கும் தான் வந்து பாலிசியில் கிளைம் கொடுக்கறத பற்றி யோசிப்பாங்க, கிளைமும் கொடுப்பாங்க.
ஆமாங்க சார்.
கிரேஸ் பீரியடுன்றது வந்து பாலிசி ஹோல்டர்னால கட்ட முடியாததுனால கம்பெனி கொடுக்குற ஆடட் அட்வான்டேஜ். அந்த பீரியடில் வந்து எந்த கம்பெனியும் வந்து கிளைம் கொடுக்காது. ஃபஸ்ட்டு ஸ்டார் ஹெல்த்தில் வந்து தான் வந்து கிரேஸ் பீரியட்லேயும் வந்து கிளைம் கொடுக்கலாம் அப்படின்றத டியூ டேட்டை தாண்டி கிரேஸ் பீரியட் 30 நாள் இருக்குது. அந்த 30 நாளில் வந்து எதனா டிசீஸ் வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்க, அட்மிஷன் நடக்குது, கிளைம் வருது அப்படின்னா அந்த டைம்லேயே வந்து நம்ம கிளைம் வந்து ப்ராசஸ் பண்ணுறோங்க.
இந்த அடிஷ்னல் கவரில் 1 இயர் முடிஞ்சிருது, அந்த கஸ்டமர்னால பணம் புரட்ட முடியல கட்டுறதுக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த 30 நாள் கேப்பில் வந்து கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க, கிளைம் வந்தாலும் கொடுத்துருவாங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம். அந்த கிரேஸ் பீரியடில் எதனா கிளைம் வந்தாலும் கொடுத்துருவோம்.
இப்போ நம்ம அடிஷ்னல் கவரை பற்றி பார்த்தோம் சார். அடுத்து இதில் ஆப்ஷனல் கவர்னு ஒன்று இருக்குது. ஆப்ஷனல் கவர்னா என்னங்க சார்?
ஆப்ஷனல் கவர்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து அடிஷ்னலாக வந்து நாம் பைசா பே பண்ணி நம்மளுக்காக எக்ஸ்ட்ரா இருக்கிற தேவையான நீடட் பெனிஃபிட்டை வந்து வாங்கிக்கிறது தான் ஆப்ஷனல் கவர்.
சார், இப்போ அடிஷ்னல் கவருங்கிறது பணம் கட்டாமல் வர்றது.
அடிஷ்னல் கவர்ன்றது வந்து பேசிக் கவராக கூட, பாலிசியில் பேசிக் கவராக கூட கம்பெனி கொடுக்குற அடிஷ்னல் கவர் ஆடட் அட்வான்டேஜ் கிடையாது.
அடிஷ்னல் எந்த எக்ஸ்ட்ரா பிரீமியம் இல்லாமல்
ஆப்ஷனல் கவர்ன்றது வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து உங்களுக்கு தேவையான பெனிஃபிட்டை அடிஷ்னல் பைசா பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறது.
வாங்கிக்கணும். லிமிட்லெஸ் கேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க சார் ஆப்ஷனல் கவரில். அது என்னங்க சார்?
இதில் என்ன பார்த்தீங்கன்னா லிமிட்லெஸ் கேர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சம் இன்சூர்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபா பாலிசி வச்சுருக்கோம் அப்படின்னும் போது லிமிட்லெஸ் கேர் ஆப்ஷனில் அடிஷ்னலாக பே பண்ணி அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு சிங்கிள் கிளைம் ஒரு 50 லட்ச ரூபாயோ இல்லை 1 கோடியோ கிளைம் வருது, சிங்கிள் கிளைம் வருது அப்படின்னா அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நாம் அந்த கிளைமை 10 லட்ச ரூபாய்க்கு தான் பாலிசி எடுத்திருந்தாலும் ஒரு டைம் பாலிசியோட லைஃப் டைமில் ஒரு டைம் வந்து அந்த கிளைமை சூஸ் பண்ணிக்கலாங்க, கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆப்ஷனல் கவரில் நர்சிங் அட் ஹோம்னு ஒரு ஆப்ஷன் வருதுங்க சார். அது எதுக்குங்க சார்?
பர் டே வந்து 1000 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக மேஜர் டிசீஸ்க்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக அட்மிட் ஆகிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. அவங்கள வீட்டில் வச்சு நர்சிங் அசிஸ்டண்ட்டோட பார்த்துக்கணும் அப்படின்னும் போது நர்சிங் அந்த அசிஸ்டன்ட்ஸ்க்கு வந்து பர் டே 1000 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நாம் கொடுக்குறோங்க.
ஓகே, ஃப்ரீவெண்ட் ஹெல்த் செக்கப்னு ஒன்று வருதுங்க சார் ஆப்ஷனல் கவரில். அது என்னங்க சார்?
நார்மலாக பாலிசியில் வந்து எல்லா பாலிசிலையும் பார்த்தீங்கன்னா health checkup, annual health checkup வந்து கொடுப்போம்.
ஆமாங்க சார்,
அது வந்து எல்லா பாலிசிலையும் வந்து எவ்ரி கிளைம் ஃப்ரீ இயருக்கு நாம் கொடுக்குறோம்.
கொடுக்குறேங்க.
ப்ரீவென்டிவ் ஹெல்த் செக்கப் அப்படின்றது என்ன அப்படின்னா நாம் package A, package B, package C அப்படின்னு வச்சுருக்கோம். 3 பேக்கேஜஸ் வச்சுருக்கோம். இந்த பேக்கேஜஸில் லிஸ்டட் டெஸ்ட்டுக்கான பெனிஃபிட் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பெனிஃபிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக இந்த பாலிசியில் மட்டும் எக்ஸ்ட்ரா பைசா கட்டி வாங்கிக்கணுங்க.
இந்த
பெருசாக ஒன்றும் இருக்காது, ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி, 750 ரூபாய், 1000 ருபீஸ், 1500 இந்த மாதிரியான வேரியேஷனில் தான் இந்த ஹெல்த் செக்கப் இருக்குது.
அந்த மாதிரி வரும் சார். இந்த ஆப்ஷனல் கவர் கன்சம்பிள்ஸ் கவர் அப்படின்னு ஒன்று வருது. இது என்னங்க சார்?
கன்சியூமபிள்ஸ் கவர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் க்ளவுஸு, மாஸ்க்கு இந்த மாதிரியான சானிட்டரி அந்த மாதிரியான இது, ஐவி ஃப்ளூயிட் இந்த மாதிரியான டயப்பர் இந்த மாதிரியான 68 வந்து நான் மெடிக்கல் ஐட்டம் கன்சியூமபிள்ஸ் வந்து நாம் இதில் கவர் பண்ணுறோங்க.
அதாவது 68 ஐட்டம் நான் மெடிக்கல் ஐட்டம் சொல்லுவாங்க. மற்ற பாலிசியில் அது வந்து கொடுக்க மாட்டாங்க.
மற்ற பாலிசியில் மற்ற கம்பெனியில் கொடுக்கறது இல்லை.
இதில்
நாம் வந்து எல்லாமே கன்சியூமபிள்ஸ் 100% சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் லிஸ்டட் கன்சியூமபிள்ஸ் 68 கன்சியூமபிள்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதை நாமளும் அலோவ் பண்ணுறோங்க கிளைமில்.
ஓகே சார். இந்த ஆப்ஷனல் கவரில் குயிக் ஷீல்டுன்னு ஒன்று இருக்குது. அது என்னங்க சார்? எதுக்குங்க?
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸோட பாலிசியில் எடுக்கிறதுக்கு விருப்பப்படுவார். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வெயிட்டிங் பீரியடோட எடுக்கணுன்ற கண்டிஷனில் வந்து இருக்கும்போது அவர் கொஞ்சம் சிரமப்படுவார், 3 வருஷம் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான கஸ்டமருக்கு diabetic, hypertension, hyperlipidemia, asthma, certain case of coronary artery disease, அந்த மாதிரியான டிசீஸ்ங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் 31st டேட்லேருந்து த்ரூ டாக்டர் ஒப்பீனியன் மூலயமா டாக்டர் அப்ரூவல் வாங்கிட்டு அவங்களுக்கு இந்த குயிக் ஷீல்டு ஆப்ஷனில் அடிஷ்னல் ப்ரீமியத்தை கலெக்ட் பண்ணுறோம். அந்த அடிஷ்னல் ப்ரீமியத்தை 5 வருஷத்துக்கான ப்ரீமியமாக கலெக்ட் பண்ணுவோம். எவ்ரி இயர் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் அவங்க கலெக்ட் பண்ணுவோம் 5 வருஷத்துக்கு. இன்கேஸ் ஆஃப் கிளைம் அப்படின்னா அவங்களுக்கு பேலன்ஸ் ப்ரீமியத்தை கிளைமில் டிடெக்ட் பண்ணிவிட்டு கிளைமை ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரியான வியாதிக்கு அவங்களுக்கு 31வது நாள்லேருந்தே கவரேஜ் கிடைச்சிடுங்க.
சார், குயிக் ஷீல்டை பற்றி சொன்னீங்க, இதுலேயே ஃபியூச்சர் ஷீல்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது எதுக்குங்க சார்?
இப்போ நார்மலாக ஃபியூச்சர் ஷீல்டுன்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து பாலிசி ஓட்டுற ஒரு மேல் பர்சன் வந்து பாலிசி எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இன் ஃபியூச்சரில் மேரேஜ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவைல் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிசியில் 24 மந்த் வெயிட்டிங் பீரியடு எல்லா கம்பெனியும் கொடுக்குறாங்க. நம்மளும் வந்து 24 மந்த் வெயிட்டிங் பீரியடில் கொடுக்குறோம். இந்த ஃபியூச்சர் ஷீல்டு ஆப்ஷனை வந்து அவங்க சூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து 1 இயர் பொறுத்தே வந்து மேரேஜ் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு பாலிசியில் 120 டேஸ்க்குள்ளே அந்த ஸ்பௌஸை ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த 24 மந்த் வெயிட்டிங் பீரியடை வெய்வர் பண்ணுறோம். அவங்க மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டை இந்த பாலிசியில் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுதான் future shield.
Sir, maternity cover எவ்வளோ வரும்? அது கவர் இருக்குங்களா இதில்?
மெட்டர்னிட்டி கவர் வந்து பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து மேக்ஸிமம் 1 லேக் வரைக்கும் நாம் இந்த பாலிசியில் கொடுக்குறோங்க.
நம்ம எடுக்கிற பிளான் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்குங்க.
ஆமாங்க, 50,000 1 லட்சம் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறோம். அந்த எந்த ஆப்ஷன் வந்து கஸ்டமர் விரும்புகிறாங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாங்க. Waiting period, maternity waiting period 24 மந்த்துங்க.
நம்ம செல்வம் சார் வந்து சூப்பர் ஸ்டார் பிளானை பற்றி தெளிவாக சொன்னார். அதில் 3 வேரியன்ட் இருக்குதுன்னு நமக்கு சொன்னார். ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நமக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது ஒரு அரை மணி நேர வீடியோ வரும். உங்கள் லைஃப் 365 நாளைக்கு நீங்கள் பாலிசி எடுக்க போகிறீங்க. ஸோ இது அரை மணி நேரம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லைன்னு தள்ளிட்டு போயிடாதீங்க. தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ 365 நாளைக்கு உண்டான பாலிசி கவர் ஆகுது. நீங்கள் இந்த அரை மணி நேரத்தை ஒதுக்கி பாருங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
உண்மையிலே சார்.